அனைவருக்கும் வணக்கம். பெண்கள் வந்து அழலாமா, அழக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க பெரியவங்க. ஏன்னு இப்போது பார்க்கலாம். பெண்கள் அழுதா என்னென்ன துன்பம் வரும், எந்தெந்த நாட்கள் நட்சத்திரத்தில் அழுவக்கூடாது, அதனால் எவ்வளோ பெரிய துன்பத்துக்கு யார் யார் ஆளாகிறாங்க என்பதை பற்றிலாம் இப்போது பார்க்கலாம். நான் இந்த வெறும் வியூஸ்க்காகவும் சப்ஸ்கிரைப்புக்காகவும் மட்டும் சொல்லலை. வந்து இந்த விஷயங்கள்லாம் பெரிய தெரிஞ்சுக்கணும். தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இதை தெரிஞ்சு இதுக்கேற்ற மாதிரி நம்ம நடந்துக்கலாம் அப்படின்னு தான் இதை நல்ல எண்ணத்தில் சொல்கிறோம். பெண்கள் வந்து காரணம் இன்றி அழக்கூடாது. எதற்கெடுத்தாலும் அழுவது மகா தவறு. அவ்வாறு அழுதால் பல துன்பங்களை சந்திக்க நேரிடும். பெண்கள் அழுவதால் பல வேதனைகளும் துன்பங்களும் வரும். பிரச்சனைகள் நம் வீடு தேடி வரும். பெண்ணின் கண்ணீர் வந்து ஒவ்வொரு துளியிலும் உயிர் உள்ளது. ஆகவே தான் பெண்களின் கண்ணீர் துன்பம் தரும் என்கின்றார்கள். ஒரு துளி கண்ணீர் கீழே விழுந்தால் 3 நாட்களுக்கு சோற்று பஞ்சம் வரும். இதனாலேயே பெண்கள் காரண காரியமின்றி அழக்கூடாது, கண்ணீரை அடக்க வேண்டும். சில குறிப்பிட்ட நாட்கள் நட்சத்திரங்கள் கூடும் நேரங்களில் பெண்கள் அழுதால் வேதனைகள் பல மடங்கு அதிகமாகும்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து சின்ன நிகழ்ச்சியை பற்றி இப்போது பார்க்கலாம். ராவணன் மனைவி வந்து மண்டோதரி, ஒரு பதிவிரதா தேவி. ஒரு அரக்கனையே உத்தம கணவனாக நினச்சி இரவும் பகலும் அவனை வணங்கியவள். ராவணன் வந்து சிறந்த சிவபக்தன், அப்படி தான் எல்லாரும் எண்ணுகின்றார்கள். மாற்றான் மனைவி தவறான நோக்கத்தில் பார்த்த அவன் பக்தன் அல்ல. தசரதன் வயிற்றில் வந்து பிறப்பவன் உன்னை வந்து கொல்லுவான்னு நாரதர் வந்து இந்த ராவணங்கிட்ட சொல்கிறாங்க. அதனால் வந்து ராவணன் என்ன பண்ணுறான், தசரதன் திருமணத்தையே தடுக்க முயல்கிறான் ராவணன். இவன் சிறந்த நல்ல பெண்மணி ஆச்சு மண்டோதரி. அவள் என்ன பண்ணுறா, நல்ல அவதாரமூர்த்தி வந்து பூலோகத்தில் பிறக்கிறதுக்கு நம்ம வேண்டணுமே தவிர அதை விடுத்து அவரை அழிக்க முற்படலாமா அவர் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு உத்தமன் கையால் தன் கணவன் அழிவான் என்பது விதி ஏற்கனவே எழுதியாகிவிட்டது. தற்போது வந்து ஏன் தசரதன் திருமணத்தை தடுக்க வேண்டும் என எண்ணி ஒரு திங்கட்கிழமையும் பரணி நட்சத்திரம் கூடிய நாளில் தெரியாமல் கண்ணீர் விட்டா. ரிஷிகள்லாம் வானத்திலேருந்து சதாஸ்து என சொல்ல, அதுக்கு பின்னால் மண்டோதரி அனுபவித்த வேதனை நமக்கு தெரிஞ்சது தான். இலங்கை அழிஞ்சது, மண்டோதரியுடைய பிள்ளைங்க அழிஞ்சாங்க, ராவணன் அழிஞ்சான். இதெல்லாம் வந்து மண்டோதரி திங்கட்கிழமையும் பரணி நட்சத்திரம் கூடிய நாளில் கண்ணீர் விட்டதுனால தான். அதனால தான் வந்து பெண்கள் வந்து அழுவக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சதாஸ்து அப்படின்றாங்களே.
அப்படின்னா என்ன அப்படின்னு சிலர் கேட்குறாங்க. சதாஸ்துனா விதுபலா, பதுபலா, மாதுலா, சிந்துலா, அஸ்துலா, வாதுலா, நிர்பலா, அஷபலா, ஸ்வாதபலா, சங்கல்பபலா, சீபபலா, சிற்பிபலா, சிங்கற்பபலா, வார்த்தபலா என்னும் ரிஷிகள் எப்போதும் வந்து வானத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டும் சதா உலவிக் கொண்டும் இருப்பாங்களாம். வான வழி செல்லும்போது வந்து சதாஸ்து சதாஸ்து சதாஸ்துன்னு சொல்லிக்கினே போவாங்களாம். இத்தேவ ரிஷிங்க வந்து இன்றும் வானத்தில் உலவி கொண்டு தான் இருக்கிறாங்களாம். இவர்கள் வந்து சதாஸ்துன்னு கூறும்போது பெண்கள் அழுது கொண்டிருந்தால் அந்த வேதனைகள் வந்து பல மடங்கு பெருகும், வேதனைகள் தீராது அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் சதாஸ்துனா அப்படியே ஆகட்டும் என்று பொருள். ஆகையால் வந்து நாம் வந்து இப்படிப்பட்ட நட்சத்திரமும் நாளும் கூடும் நேரத்தில் அழுவக்கூடாது. நமக்கு இப்படிப்பட்ட துன்பம்லாம் வரும். அதாவது செவ்வாய்க்கிழமை அழுதாக்கா என்ன துன்பம் வரும்ன்றத அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.